வண்டி நான்.
அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் முக்கியமான ஒரு பதிவு தான். அதாவது வந்து இந்த வீடு கட்டுறது யாருக்கு பிரச்சனை? வீடு கட்டி வந்து நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் யார்? வீடு கட்டி நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க யார் அப்படின்னு ஒரு ஜோதிட சூத்திரம் இருக்குது. கடைசி வரைக்கும் யார் வாடகை வீட்டில் இருக்கணும், கடைசி வீட்டுக்கு யார் சொந்த வீட்டில் இருப்பான்? இந்த சப்ஜெக்டை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம், ஓப்பன் பண்ணி பேசுகிறோம். இதில் நான் சொல்கிற விதிமுறைகளுக்கு உங்களுக்கு ஒத்து வருகிறதா, இல்லை நான் சொல்கிற விதிமுறைகளுக்கு ஒத்து வரலையாங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாமே ஆராய்ச்சி தான். ஆராய்ச்சியின் முடிவு சாதகமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லை எனக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அப்படியே கடந்து போயிட்டே இருங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா வந்து சந்திரன் உயிர்காரக வீடுகளில் இருந்தால், சந்திரன் உயிர்காரக வீடுகளில் இருந்தால், சந்திரன் உயிர்காரக வீடுகள் என்பது என்னது? மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த வீடுகளில் வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் இருந்தால் அவர்கள் சொந்த வீடு கட்டலாம், சொந்த வீடு கட்டலாம். பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் சந்திரன் இருந்தால் அவர்கள் வாடகை வீட்டில் தான் இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகம் சார்ந்த காலபுருஷனுடைய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டில் சந்திரன் இருந்து யார் வீடு கட்டியிருந்தாலும் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா என்பதை ஒரு கேள்வி கேட்டுப்பார். நிம்மதியாக இருக்கிறீர்களா? உங்களுக்கு அந்த நிம்மதியை அந்த வீடு கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே வந்து என்ன சொன்னான்னு கேட்டு பாருங்கள். அப்படி இருக்கிறீர்களா அப்படின்னா அவர்களுக்கு இருக்காது. எனக்கு தெரிந்த ஒரு நபருக்கு வந்து என்ன சொன்னான்னா மீனத்தில் சந்திரன் சொந்த வீடு இருக்கிறது. இன்றைக்கி வரைக்கும் அந்த அம்மா வந்து என்ன சொன்னா, அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. அது ஏதோ ஒன்று என்ன இருக்குது அப்படின்னா வந்து ஏதோ ஒன்று இருக்குது இதைத்தான் சொல்லும். ஏதோ ஒன்று என்னம்மா இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, ஆமாம் இருக்க முடியல, நிம்மதி இல்லை, எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இந்த வீட்டை விட்டு வந்து என்ன சார் நான் வாடகை வீட்டுக்கு போயிட்டால் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு சொல்லிகிட்டே இருக்குது. ஆனால் வீட்டுக்காரர் வந்து என்ன சொன்னா, அப்படியெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, நீ வேணால் போனால் போ அப்படின்ட்டார். இது எங்கே போகும்? ரெண்டு பிள்ளை பெற்ற பிறகு ஒன்றும் போக முடியல. அதே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு சார் எப்போ எப்போ போட்டாலும் ஏதாவது அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று இருக்குது சார், என்ன சார் செய்கிறது, நிம்மதி இல்லை சார், எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அந்த பெண்ணுக்கு வருகிறது. அப்போ நம்ம யோசனை பண்ணி பார்க்கும்போது மீனத்தில் சந்திரன், மீனத்தில் சந்திரன். சரி, அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதர்களும் என்ன சொல்கிறான்னா வந்து யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரட்டைப்படை ராசிகளில் வந்து சந்திரன் இருந்தால் வீடு கட்டக்கூடாதா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். தாராளமாக வீடு கட்டுங்க, ஆனால் கட்டி வாடகைக்கு விட்டுருங்க. வாடகைக்கு விட்டுட்டு நீங்களும் ஒரு அற்புதமான வாடகை வீட்டில் இருங்க. இந்த வாடகை வாங்கி அதை கொடுத்துட்ருங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற விதி. இதை மீறி ஏதாவது நடந்திருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்களோட அனுகிரகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் இல்லை. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா இல்லை இல்லை அப்படின்னு தான் என்னுடைய கணக்கில் வந்து என்ன சொன்னான்னா உண்மையாக தெளிவாக ஓடுகிறது, தெளிவாக ஓடுகிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி. அப்போ அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி அப்படின்னு பூர்வீக வீட்டில் இருந்தார். நான் வந்து அந்த காலத்தில் எனக்கு அவர் பழக்கத்துக்கு வரும்போது பிதிர் தோஷமுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற காரணத்தை நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இன்றைக்கி வரைக்கும் அவர் சொந்த வீடு அப்படி தான் கிடக்குது. அவர் வந்து வெளியே வாடகைக்கு தான் இருக்கிறார், அவர் வாடகைக்கு தான் இருக்கிறார். அதே சமயத்தில் ஒருத்தர் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம், நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வருஷம் வீட்டை காலி பண்ணிடுங்க, வாடகை வீட்டில் இருங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு. நல்லா தான் இருக்கார், இருந்தார். ஆனால் இந்த இந்த மாதிரி ஒரு அமைப்புடைய உயிர்காரகம் பொருள்காரகம் என்று சொல்லக்கூடியதில் உயிர்காரகத்தில் சந்திரன் இருந்தால் சொந்த வீடு கட்டலாம். பொருள்காரகத்தில் இருந்தால் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு லாயக்கப்பட்டு வராது. சரி, இதற்கு என்ன ஐயா தீர்வு, ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்பீங்க. எனக்கு தெரிந்த தீர்வு, இப்போ ஒரு பையன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண் ராசியில் பிறந்துட்டான். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் போய் பிறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு சொந்த வீடு பாக்கியங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியாது என்று தானே சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ நிம்மதியாக இருக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ நிம்மதியாக இருக்க முடியாது சாஸ்திரம் சொல்லுகிறதுனா அவனுக்கு எப்படி வந்து அந்த செட்டில்மெண்ட்டை நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கணும் இல்லையா?
செட்டில்மெண்ட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னா, அவனுக்கு ஆண் ராசியில் சந்திரன் இருக்கின்ற பெண்ணை இணைக்கணும். ஆண் ராசியில் சந்திரன் இருக்கின்ற பெண்ணை இணைத்து அந்த பெண்ணுடைய பெயருக்கு வந்து இடம் வாங்கி அந்த பெண்ணுடைய பெயருக்கு வந்து இடம் வாங்கி என்ன செய்யணும்? பத்திரப்பதிவு பண்ணி வீடு கட்டுங்க. ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பெண் ராசியில் சந்திரன் இருக்கின்றவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒட்டிச்சவர் மாதிரி ஒட்டிக்கொள்ளலாமே தவிர, பட்டா ஒரு இடத்துல இவர் வந்து என்ன சொல்கிறான்னா அதில் வந்து என்ன சொன்னால் பழங்கி கொள்ளலாம். ஏன்னா இவருக்கு அந்த ரெக்கார்டில் சம்பந்தம் இல்லாமல் இருக்கணும். சில பேர் சொல்லுவீங்க, சார் அந்த ஜாயிண்ட் கணக்காக எழுதிக்கலாமா? அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து ஒன்றும் கணக்கெல்லாம் வராது ஐயா. இவருக்கு அந்த நிம்மதி இல்லாத தன்மை வந்து வரக்கூடாது என்பதற்காகத்தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இதைத்தான் செய்யணும். இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்குறேன். அப்பா மகர ராசி, பையன் விருச்சிக ராசி. அங்கே என்ன நடக்குது என்று சொன்னால், அப்பாவும் தொழிலுக்கு போராடுகிறார், பையனுக்கும் தொழிலுக்கு போராடுறான். ஆனால் எப்படி அந்த காலத்தை கடத்துகிறார்கள் என்று சொன்னால், அம்மா மக நட்சத்திரம் சிம்ம ராசி, நிர்வாக பொறுப்பு உள்ளா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சந்திரன் பெண் வீட்டில் இருக்கின்றவங்க தையாமுறையாக குதிப்பாங்க, ஆனால் கதைக்கு ஒத்து வராது. எல்லாம் பிறகு கடைசியில் அந்த வலிமையான ராசி என்ன செய்யும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புருஷனையும் கண்ட்ரோல் பண்ணுது, மகனையும் கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன சொன்னான்னா அங்கே கண்ட்ரோலிங் பவர் வந்து எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஆண் ராசியில் சந்திரன் இருக்கிறவனுக்கு வலிமை ஜாஸ்தி, பெண் ராசியில் சந்திரன் இருக்கிறவனுக்கு வலிமை ஜாஸ்தி இல்லை. இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. பெண்ணாக இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் ராசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகம் இருந்தால், ஆண் ராசியில் சந்திரன் இருந்தால் அந்த பெண்ணிடம் நீங்கள் வந்து என்ன சொன்ன அனுசரித்து போவதில் எந்த தப்புமே கிடையாது. நீங்கள் பெண் ராசியாக இருந்து, நீங்கள் ஆண் ராசியாக இருந்து அந்த அம்மாவை என்ன சொல்கிறான்னா ஆண் ராசியாக இருந்ததுன்னு வைங்க, ரெண்டு பேர் என்ன சொல்கிறான்னா இப்படி நட்டுக்கத்தான் நிற்பீங்க, நட்டுக்கத்தான் நிற்பீங்க. இதெல்லாம் உண்மை. என்ன உண்மைதான். அந்த ஆர்ஜிதம் என்ன சொன்னான்னா வலிமையாக வேலை பார்க்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா யாராவது ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போயிடணும். அதே சமயத்தில் ரெண்டு பேருமே பெண் ராசியாக இருந்து அது சொத புத சொத புத சொதன்னு போயிடும். ரெண்டு பேருமே பெண் ராசி, இதுவும் பெண் ராசி அதுவும் பெண் ராசின்னு என்ன சொல்கிறேன், ரெண்டு பெண்ணு சேர்ந்து என்ன பண்ண முடியும்னா பெரிய வலிமையாக இருக்க முடியாது என்பது என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியபடி நான் ஆராய்ச்சி செய்தபடி ஆராய்ச்சியின் முடிவில் எனக்கு கிடைத்த ரிசல்ட் இதுதான். அதனால் பெண் ராசியில் இருக்கின்ற சந்திரன் இருக்கின்றவர்கள் தயவு செய்து அவர்கள் பேரில் வீடே இருக்கக்கூடாது. அவர்களுடைய மனைவி மனைவி பேருக்கு வந்து வீட்டை இருந்தால் மாற்றி தானமாக எழுதி கொடுத்துருங்க. நீங்கள் அந்த இடத்துல ரொம்ப நாளைக்கு நிம்மதியாக இருப்பீங்க. இல்லை என்று சொன்னால் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. இதை பரீட்சித்து பாருங்கள், இதை பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு விடை கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நிறைய வீடு கட்டி வந்து வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக பெரிய பொருளீட்டக்கூடிய தன்மையில் உடையவர்கள் இவர்கள் தான். பொருளீட்டு தன்மையில் நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கலாம். இல்லைன்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஒரு ஆண் ராசியில் ஒரு குழந்தை இருக்கணும். ஆண் ராசியில் ஒரு குழந்தை இருக்கணும். இருந்தால் வெற்றியே வெற்றியே வெற்றி தான். அதனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் ராசியில் சந்திரன் இருக்கின்றவர்கள் வீடு கட்டி நிம்மதியாக இருக்கிறீர்களா என்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆண் ராசியில் சந்திரன் இருக்கிறவர்கள் வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும், உறுதியாக வரும். என்ன எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் வீட்டுக்கு அதிபதி சந்திரன், வீட்டுக்கு அதிபதி சந்திரன், பூமிக்கு அதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன். வீட்டுக்கு அதிபதி சந்திரன் தான். அப்போ இப்போ இருக்கிற காலத்தில் மேசம் சிம்மம் மேசம் மேசம் மிதுனம் சிம்மம் துலாம் தனுசு கும்பத்தில் சந்திரன் இருக்கின்றவர்களுக்கு ஒரு ராகு பெயர்ச்சி ஏற்பட்ட பிறகு பரிச்சித்து பாருங்களேன். அதான் சொன்னேன், எப்பயுமே ஜோதிடம் வந்து நூறு பெர்சன்ட் உண்மைதான். ஆனால் நாம் சொல்லுகின்ற விதிகளில் வந்து என்ன சொன்னோன்னா அது பல காரத்துவத்தில் வந்து என்ன சொன்னோன்னா வாழ்க்கையை வந்து மாற்றிவிடும். அப்போ இப்போதைக்கு வந்து என்ன சொன்னோன்னா வந்து மேசம் மிதுனம் சிம்மம் துலாம் தனுசு கும்பத்து கும்பத்தில் சந்திரன் இருக்கின்றவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஏற்படும் போது வீடு கட்ட வேண்டிய வாய்ப்பு வரும். ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ள ராகு கேதுகள் பெயர்ச்சி ஏற்பட்டு பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
யார் பேரில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பெண் ராசியில் சந்திரன் இருந்து உங்கள் பேரில் வீடு இருந்தால் உங்கள் மனைவி பேருக்கு எழுதி கொடுத்துருங்க. வீட்டம்மா பேரில் வந்து என்ன சொல்கிறேன்னா வீடு இருந்தால் கணவர் பேருக்கு தானமாக எழுதி கொடுத்துருங்க. இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லவில்லை. எல்லாத்துக்கும் பொறுப்பு வந்து என்ன சொன்னால் நம்ம முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சான்றோர்களும் பதினெட்டு சித்தர்களும் தெய்வங்களும் தான். நம்மெல்லாம் வந்து என்ன சொன்ன சாதாரண பொழப்புக்காக ஜோசியம் பார்த்துட்ருக்கோம். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா இதுவும் உங்களுக்கு ஒரு அருமையான பதிவாக இருக்கும் என்று தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு நன்மையை வந்து அலசி ஆராய்ந்து அதில் வந்து நீங்கள் ஒரு வெற்றி வாகை சூடினீர்கள் என்று சொன்னால் எனக்கு பரிபூர்ண திருப்தி. நீங்கள் எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் அனுகிரகத்தையும் சொல்லி, யார் ஜாதகத்தை அனுப்பியிருந்தாலும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சார் இன்னைக்கு கொடுக்கலாம் நாளைக்கு கொடுக்கலான்னு தயவுசெய்து கொஞ்சம் கேட்டுருங்க. கொஞ்சம் வந்து இந்த சனி வக்கரம் வந்து எல்லாத்தையுமே சுணக்கத்தை கொடுக்குது, சரியா? அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா பணம் அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் வேகமாகலாம் பேசாதீங்க, பணம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.